ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அம்மாவை கேட்டுகிட்டே இருந்தீங்க. அம்மா வந்து இன்றைக்கி தான் லீவ் அம்மாவுக்கு. அதனால் வந்து இன்றைக்கி பேச வைக்கிறேன். இதுதான் என்னுடைய என்னை பெற்ற தாய், என்னை வளர்த்த தாய், பெற்ற தாய் எல்லாமே இதுதான். சரி, இவங்க அம்மா வந்து கேட்டதுனால இப்போ பேசுகிறாங்க. அம்மா பாருங்கள், நானே அம்மா ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. செம்ம கோவத்தில் இருந்தேன். இன்றைக்கி இன்ட்ரோ எடுக்கணுமா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு நான் சொன்னேன். அப்போ கூட கேட்கல. சரி வேணா போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சீக்கிரம் வந்துட்டாங்க. ஆனால் நான் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அப்போ அம்மா பேச போகிறாங்க உங்களுக்காக. ஓகேவா?
ஹாய் தங்கங்களா, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அம்மா வரலன்னு எல்லாம் வருத்தப்பட்டீங்களா? இல்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால போயிருந்தேன், பார்த்துட்டேன் வந்துட்டேன்.
சவுண்டாக பேசுமா.
அப்புறம் அதுக்கு ரொம்ப நன்றி தங்க.
ஆயான்னு சொல்லு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து ஆயா லைவ் கேட்டிருந்தீங்க. அதில் வந்து நம்மள வந்து லைவுக்கு வந்து டைம் கிடைக்கல, அதனால் வந்து பேச முடியல. ஏன்னா வீடியோ போகிறதுக்கே உங்களுக்கே தெரியும், வீடியோ போகிறதுக்கே டைம் பத்த மாட்டேங்குது. எப்படி இதில் லைவ்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லைவ் வேணும்னா. உங்களுக்கு கூடிய சீக்கிரம் லைவ் எப்போனா வரும், நான் லைவ் பண்ணலாம்.
கண்டிப்பாக லைவ் போகலாம்ப்பா. ஒரு நாளைக்கு அம்மா ஃப்ரீயாக இருக்கட்டும். ஆயாவும் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க இல்லையா, வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் நிற்கட்டும். எனக்கு லீவுன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம லைவ் போகலாம். சரியா?
உங்களுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால நானும் ஸ்கூலுக்கு போயிடுறேன், அம்மா வீட்டுக்கு போன செஞ்சுன்னா அப்படியே வீட்டில் இருக்கிறாங்க. அதனால டைம் பத்த மாட்டேங்குது. ஆயா வேலைக்கு போயிடுறாங்க. எனக்கு ஒரு நாள் லீவில் இது மாதிரினா அன்றைக்கி நீங்கள் நினச்ச லைவ் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக போடலாம், கண்டிப்பாக போடலாம், கண்டிப்பாக லைவ் போடலாம்.
ஏன்னா நீங்கள் நாங்கள் கேட்காம நீங்கள் அவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணது மனசுக்கெல்லாம் ஆறுதலாக இருக்குது. அதனால் இங்கே கேட்க எதிரே வந்துடும். வீட்டுக்காரர் ஸ்பெஷலிஸ்ட்டு நம்ம அறிவு அம்மா எனக்கு பார்க்கலாமா? ஏன் ஒரு விதம் கேளுங்க.
என்ன பேசுறதுனே தெரியல. சொல்லுங்கம்மா. உங்கள் விடுகதை. ஆமாம், அம்மா வந்து விடுகதையில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஆ,
அதனால அம்மா ஒரு விடுகதை சொல்கிறாங்க, நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். சொல்லுங்கம்மா.
சின்ன பையனும் சின்ன பொண்ணும் சேர்ந்து கட்டின கூடு, அது சிக்கில்லாம பிரித்து தந்தால் சின்ன பட்டணம் பாதி. அது வரி விடுகாத. அது சொல்லுங்க. சின்ன பையனும் சின்ன பொண்ணும் அது சேர்ந்து கட்டின கூடு, அது சிக்கில்லாம பிரித்து தந்தால் சின்ன பட்டணம் பாதி. அது சின்ன பொண்ணும் சின்ன பையனும் சேர்ந்து கட்டின கூடு, அது சிக்கில்லாம பிரித்து தந்தால் சின்ன பட்டணம் பாதி. அது வந்து விடுகதை.
அதுக்கு விடுகதை
நான் விடுகதை சொல்லியிருக்கிறேன், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க.
கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க.
கமெண்ட் பர்சன் கமெண்ட்.
விடை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அதுக்கு நான் ஒரு விடுகதை
ஆ ஆ
அம்மாவுக்கு சரியாக
கேட்குறேன்.
ஆ ஆ.
தெரியாது, அதனால தான் சொல்கிறேன்.
கிளிகிளிப்பா சந்தைக்கு போனோம், அது நான் கமெண்ட்ல கண்டுபிடிக்கேன்.
இன்னொரு
கிளிகிளிப்பா சந்தைக்கு போனோம்,
அதுக்கு ஆன்சர் கமெண்ட் பாக்ஸில்.
அதில் ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் உங்கள் அறிவு அம்மா கமெண்ட் பண்ணிடலாம்.
கமெண்ட் பாக்ஸில்.
நீங்கள் கமெண்ட் பண்ணி விட்டு ஆன்சர் கமெண்ட் பண்ணி விட்டு நீங்கள் ஒரு விடுகதை கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்கள் ரீப்ளேலாம் ஆன்சர் பண்ணி விடுவோம்.
பாய் பாய், போய் வரேங்கம்மா, பாய்.
அம்மா வீட்டிலேருந்து நான் வந்துட்டேன். டைம் ஆயிடுச்சு, இருட்டாச்சுன்னு சொல்லி வந்துட்டேன். அம்மாவும் தம்பியும் விடுகதை போட்டிருக்காங்க. அந்த விடுகதைக்கு நீங்கள் வந்து ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். விடுகதை வேணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த வீடியோ விடுகதை போடுறோம். ஓகேவா? உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள்.
நான் அதுக்கான விடையை நான் சொல்கிறேன். சரியா? பாய், thank you. முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டாங்க, அதுக்காக தான் அம்மா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். அம்மாவும் வீடியோ வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவங்களும் ஒர்க்கு ஒர்க்குன்னு வேலை வேலைன்ட்டு அவங்களும் போயிட்டே இருக்காங்க. சரி, அதனால் இன்னைக்கு கொஞ்சம் சண்டே லீவுன்னு சொல்லி பார்த்தா ஊருக்கு போயிட்டாங்க. சரி, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா அவங்களும் வந்துட்டாங்க. எனக்கு டைம் இல்லை அம்மா போய் மீட் பண்ணி பார்க்குறதுக்கு. எப்படியோ ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அம்மா பிடிச்சி நான் வீடியோ எடுத்துட்டேன் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. நம்ம வந்து இப்போது அம்மாவை கூட்டிகிட்டு வந்து இன்ட்ரோ பண்ணி பேச வச்சோம். ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த விடுகதைக்கு ஆன்சர் பண்ணுங்கள். சரியா? பாய்.